ஒரு பையனோட தேர்வுத்தாளை சாயங்காலம் வீடு திரும்பி தான் அப்பா பார்க்குறாரு. பையன் அஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறான். அப்பாக்கு கண்மண் தெரியாத கோபம். பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. பையன் பரீட்சை பேப்பரை காட்டி ஏதோ சொல்ல வரான். அதை கேட்குறதுக்கு அப்பா நேரம் இல்லை, வெளுத்து வாங்குறாரு. அடுத்த நாள் காலையில் பையனை கூட்டிகிட்டு பள்ளிக்கு போகிறாரு. தலைமை ஆசிரியர்கிட்ட, என் பையன் அஞ்சு மார்க் வாங்கி வச்சிருக்கிறான், நீங்கள் பாடம் நடத்துகிற லட்சம் லட்சணம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறான். தலைமை ஆசிரியர் அமைதியாட்டு, உங்கள் பையன் அஞ்சுக்கு அஞ்சு மார்க் வாங்கியிருக்கிறான், அதை நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்குறான். தந்தை கிடுக்கிட்டு திடுக்கிட்டு போகிறாரு. பரீட்சை பேப்பர் பார்க்குறான், அஞ்சுக்கு அஞ்சு மதிப்பெண். இதையா நேற்றுக்கே நீ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பையன் மேலே பாயிறாரு. இதைத்தான் நான் எத்தனையோ முறை சொல்ல வந்தேன், ஆனால் அதை நீங்கள் கேட்காமலே என்னை அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் சொல்கிறான். தந்தைக்கு அப்போ கூட தான் செஞ்சது தப்பு தான் தெரிய வரல. அவருக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லை. கிளம்பிடுறாரு. இப்படி பிள்ளைங்களை புரிஞ்சிக்காத பெற்றவங்களால் அவங்க அடையக்கூடிய வலியும் வேதனையும் அவங்களோட வாழ்நாளில் மறக்கவே செய்யாது. அப்பாமார்கள் பிள்ளைகள் மேலே காட்டக்கூடிய கண்மண் தெரியாத கோபமும் அதனால் அவங்க அடையக்கூடிய வலியும் வேதனையும் பிள்ளைங்களை வேறு வழியில் நடத்திட்டு போயிடக்கூடாது.